ஹாய் மக்களே, அவங்களுக்குலாம் வந்துட்டு முஸ்லீம் மதம், அதோட சட்டம் அதெல்லாம் தெரியாதவங்களுக்கு தான் இந்த பதிவு. ஏன்னா நபி அவர்கள் வந்து குரேஷி வம்சத்தில் பிறந்தவங்க. ஸோ அவங்க வந்துட்டு ஒரு மதத்தை உருவாக்கணும் அப்படின்னு போராடிட்டு இருப்பாங்க. அவங்களோட ஒய்ஃபுங்களும் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு மதத்தினர் தான். ஸோ முதல் முஸ்லீம் பெண் அப்படின்னா அது ஃபாத்திமா நாயகம் அப்படி தான். ஃபாத்திமா நபி, ஃபாத்திமா நாயகம் அண்ட் ஃபாத்திமா அலி. இது ஏன் இப்படி நான் ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு பெண் குழந்தை அப்படின்னா அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பாலைவன மணலில் புதைச்சிட்டு போயிடுவாங்க. ஆண் குழந்தைகளை மட்டும் அதிகமாக வச்சுக்குவாங்க. ஏன்னா பெண் வந்துட்டு குழந்தை பெற்றுக்கக்கூடிய கருவியாக மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அந்த அந்த உலகத்தை பார்க்கறதுக்கே நபிகளுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இது எப்படிடா மாற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திங்கிங் அண்ட் வந்துட்டு ஒரீடு எல்லாமே அவங்களுக்கு இருந்ததுனால தான் புதுசாக ஒரு இஸ்லாமிய மதம் அது இப்படி தான் இருக்க வேணுன்ற ஒரு கோட்பாடு, ஒழுக்கம், நமக்குள்ளே இருக்கிற ஐ ஐம்புலன்களையும் அடக்கி எப்படி வாழணும் அப்படின்னு நமக்கு எடுத்து சொல்றதுக்காக தான் அவங்க அவங்களாவே வாழ்ந்தாங்க. இப்படி எளிமையாக அவங்க நினைச்சிருந்தா நிறைய கா பங்களா பெரிய பெரிய இடத்துல எல்லாம் அவங்க இருந்திருக்கலாம். பட் ஆனால் அவங்க குகை குகைக்குள்ள தனிமையாக இருக்கிறத விரும்பினாங்க. ஏன்னா அவங்களே அதிகமாக ஆசைப்பட்டா இனி வரக்கூடிய ஜெ ஜெனரேஷன்களும் இதுக்கு மேலே பேராசை கொள்வாங்க அப்படின்னு அவங்க அப்பயே நினைச்சாங்க. பட் இப்போ அது சாத்தியம் கிடையாது. ஏன்னா இப்பெல்லாம் நிறைய பேருக்கு நிறைய ஆடம்பரம் தேவை, அதுக்காக தான் ஓடிட்டு இருக்காங்க. நம்ம செய்யற பாவம் என்னன்னு கூட அவங்களுக்கு தெரியல அறியாமைனால. ஸோ அந்த அறியாமையை விளக்கக்கூடிய ஒரு நபிகள், இறை தூதர் அப்படின்னு தான் அவங்க நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஏன் இந்த இடத்துல நான் இது சொல்றேன் அப்படின்னா, ஃபாத்திமா நபிகள் வந்துட்டு நபிகள் ஒரே பெண் தான், ஒரே பெண் குழந்தை, ஆண் குழந்தைகள் கூட கிடையாது. ஆஹ் அந்த மாதிரி இருக்கும்போது தன்னோட பெண்ணை சொற்பொழிவாற்றும் போதும் கூட எங்கெங்கெல்லாம் அவங்கள செல்றாங்களோ அங்கெல்லாம் அவங்க கூட்டிட்டு போய் இப்படிதான் இருக்கணும், ஆடையிலிருந்து நாகரிகத்தை அப்பை கொண்டு வந்தாங்க நபிகள் அவர்கள். பெண் நாகரிகம் அது உடை விஷயத்தில் இருக்கட்டும். ஏன்னா அங்கே பாலைவனம் அப்படிங்கிறதுனால நிறைய மண் புழுதிகள் அடை நமக்கு அடிக்கும். ஸோ அதனால அரிப்பெடுக்கும். அதனால ஃபுல்லாக அவங்க மூடி இருந்தாங்க. கண்ணு மட்டும் தான் வெளியே தெரியும். ஏன்னா தலையிலலாம் யூஸ்வலாகவே மண் போயிடுச்சுன்னா அரிக்கும் இல்லையா, கையில எல்லாம் வந்து குத்தும். அதனால அந்த மாதிரி ஒரு புர்கான்ற அவங்களோட லாங்குவேஜில் அது அவங்களோட உடை, பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சரி. ஆனால் அதுதான் வந்து முஸ்லீம்ஸோட அடையாளம் கிடையாது. ஏன்னா கண்ணுன்றது தான் கற்பு. கண் பார்த்து கெட்டு போனால் எல்லாமே கெட்டு போகும். சோஃபார் அவங்க வந்துட்டு தன்னோட பெண்ணுக்கு எல்லாத்தையுமே சொல்லி வளர்த்தாங்க. நாகரிகம், பெண் சமுதாயத்தில் இப்படி தான் இருக்கணும், மூட மூடத்தனமாக இருக்காம அறிவுள்ளவர்களாக சிறந்து விளங்கணும்னு சொல்லிட்டு அப்பயே கல்வியை போதிச்சு அந்த கல்வியை தன் மகளுக்கும் கொடுத்து முட்டாள்தனமாக இருந்த பெண்களையும் முரட்டுத்தனமாக இருந்த பெண்களையும் ஒருங்கிணைந்த முதல் முஸ்லீம் ஆஹ் பெண்ணுன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து இப்பெல்லாம் போராட்டம்னா மாதர் சங்க தலைவியாக இருப்பாங்க இல்லையா, அது மாதிரி இஸ்லாமியர்களுக்கெல்லாம் முதல் பெண் தலைவி அவங்க தான். சங்கம் வைத்து போராடுற இது இப்போ. அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அப்பயே உருவாக்கியிருக்காங்க புரட்சியை. ஸோ பெண் குழந்தைங்கள்லாம் சாதாரணமாக நினைச்சாதீங்க. பெண்கள் தான் இந்த உலகத்தோட கண்கள். என் பெண் இல்லைன்னா இந்த உலகமே இல்லை அப்படிங்கிறத நபியோட தாட். ஒழுக்கம், அறநெறி, கருணை இல்லாதவர்களுக்கு கொடுக்கணும். இருப்பவர்கள் ரொம்ப ரொம்ப பேராசைப்படக்கூடாது. வாரி வழங்கும் வள்ளலாம் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு நண்பர் இருந்தாங்க, அதை நம்ம அடுத்து பார்க்கலாம். ஆஹ் இதுதான் நான் சொல்ல வருது. பெண் குழந்தைகளை போற்றி வழங்க. அதே சமயம் உங்களோட எந்த ஒரு இதுவும் அதை அவங்கள்ட்ட திணிக்காதீங்க. ஒழுக்கத்தை, கருணையை, நடை, உடை, உடையில வந்துட்டு இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும்ன்றது இல்லை. உடை ஒரு நம்மளோட மானத்தை மறைக்க தான். அது அது நாகரிகம் கிடையாது, அது பெண் புரட்சி கிடையாது. நீ எப்படி வேணாலும் ஆடை போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இப்பெல்லாம் போராட்டம் பண்றதெல்லாம் கிடையவே கிடையாது. பெண் நாகரிகம்னா படிப்பில், அறிவில், ஒழுக்கத்தில், கருணையில் சிறந்த விளங்கக்கூடிய பெண் எவ்வளோ அவளே மிக சிறந்த ஆஹ் நாகரிகமான பெண். அதுதான் பெண் புரட்சி. ஆஹ் இதுல ஏதாவது சில விஷயம் தப்பா இருந்தா கேட்பவர்கள் மன்னித்துக் கொள்ளும். Thank you.